வாங்க.
ஆ பத்மா, ஸ்வேதா எங்க? செல்லம்,
ஸ்வேதா, ஸ்வேதா, ஸ்வேதா மேல இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஸ்வேதா, செல்லம்,
இதோ வரேன்பா, இதோ வரேம்மா.
ஸ்வேதா வா.
பா.
ஏய் நில்லு. நீ கர்ப்பமா தானே இருக்க?
ஏன்?
ஸ்வேதா, நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லு. நீ கர்ப்பமா தானே இருக்க?
அப்பா, அது
உன் வயித்துல உண்மையிலே குழந்தை இருக்குல்ல ஸ்வேதா?
என்னங்க, ஏன் இப்படி கேள்வி கேக்குறீங்க?
பத்மா, நீ கொஞ்சம் பேசாம இருக்கிறியா? நான் அவகிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன். ஸ்வேதா, கேட்கிறேன் இல்ல சொல்லு. நீ கர்ப்பமா தானே இருக்க? ஏன் ஸ்வேதா எதுவுமே பேச மாட்டேன்ற? சொல்லு ஸ்வேதா. செல்லம், ஏன் இப்படி பயப்படுற? நீ கர்ப்பமா தானே இருக்க? ஏமா கர்ப்பமா இருந்துகிட்டு மாடிப்படியில இப்படி ஓடி வரலாமா சொல்லு? ஆ பத்மா, ஸ்வேதாக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்லையா நீ? இன்னும் இவ எப்படி விளையாட்டுத்தனமா இருக்கான்னு பாரு.
சொல்லி கொடுத்துட்டு தாங்க இருக்கேன்.
செல்லம், இங்க பாரு. செல்லம், இங்க பாரு. ஒரு பொண்ணுக்கு குழந்தை உண்டாகிறதுன்றது கடவுளோட ஆசீர்வாதம். கடவுள் தான் ஒரு பொண்ணை தேர்ந்தெடுத்து அவர் பூமியில உண்டாக்கணும்னு ஆசைப்படுற ஒரு ஜீவனை அந்த பொண்ணோட வயித்துல கருவா உருவாக்குறாரு. அந்த கருவை ரொம்ப கவனமா வளர்த்தெடுத்து குழந்தையா பூமிக்கு கொண்டு வந்து சேர்க்கறது அந்த பொண்ணோட பொறுப்பு இல்லையா? அதனால நீ ரொம்ப கவனமா இருக்கணும் செல்லம்.
அப்புறம் ரொம்ப முக்கியமா, எந்த ஒரு விஷயத்துக்கும் இப்படி அதிர்ச்சி ஆகாம எப்பவும் முகத்துல ஒரு புன்னகையோட இருக்கணும். புரிஞ்சதா செல்லம்?
ம், புரிஞ்சுதுப்பா.
எங்க சிரி, நல்லா சிரி செல்லம். குட், இப்படிதான் இருக்கணும். உன் முகத்துல இந்த சிரிப்பு எப்பவுமே இருக்கணும், சரியா?
ம்
பத்மா, ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ ம் சரிங்க.
ஸ்வேதாக்கு ஜூஸ் போட்டு கொடு. நான் ஃப்ரெஷ்ஷாக போய் வந்துடுறேன்.
ஆ சரி.
நீ ஜூஸ் சாப்பிடு.
ம்.
என்னம்மா ஆச்சு ஸ்வேதா?
அம்மா, அப்பா எவ்வளோ சந்தோஷமா இருக்காரு பாத்தீங்களா? என் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு. இதே மாதிரிதான் சந்துரு வீட்லயும் எல்லாரும் நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆனா என் மனசுலதான் என் வயித்துல ஒரு குழந்தை இருக்குன்னு எனக்கு பதியவே மாட்டேங்குதுமா.
ஸ்வேதா, கத்தி மேல நடக்கிற மாதிரி ரொம்ப பெரிய சவால கடவுள் உனக்கு கொடுத்திருக்காரு. நீ கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தாலும் நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரோட மனசும் உடைஞ்சு போயிடுமா. நீ ரொம்ப கவனமா இருக்கணுமா.
ஆமாம்மா, நான் ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா சந்துருக்கு எந்த சந்தேகமும் வராதபடி கவனமா இருக்கணும்.
ம். ஸ்வேதா, கவலைப்படாம இருமா, தைரியமா இரு.
ஒரு இளநீ வெட்டி கொடுங்கண்ணே.
ஆ தரேன் சார்.
என்ன வியாபாரமே ஆக மாட்டேங்குது, என்ன பண்றது? சார் சார் இங்க வாங்க, மேடம் வாங்க.
என்ன வாட்சுமா அது?
சார், இந்த ப்ராடக்டோட பேர் வந்து பேர் வாட்ச். இது வந்து வேண்டப்பட்டவங்க ரெண்டு பேரு. குறிப்பா சொல்லணும்னா கணவன் மனைவி, அண்ணன் தம்பி, ஃப்ரெண்ட்ஸ் யாரு வேணாலும் டிவைஸ்ல பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஆபத்து நேரத்துல நம்மளோட பேர் பண்ணிக்கிட்டவங்களுக்கு வார்னிங் இண்டிகேட் கொடுத்துரும் சார்.
ஓ, ஓகே.
அது வந்து உங்களை அலர்ட் பண்ணிடும் சார்.
ஓ அப்படியா?
ஒரு நிமிஷம் சார், அதை கொடுங்க. சார், இப்போ நீங்களும் இந்த வாட்சை கட்டியிருக்கீங்க, மேடமும் இந்த வாட்சை கட்டியிருக்காங்கன்னு வச்சுப்போம். இப்போ உங்களுக்கு லோ பிபியோ இல்ல ஹை பிபியோ இருந்துச்சுன்னா, ஏன் ஒருவேளை ஹார்ட் அட்டாக்கோட சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா கூட இந்த வாட்ச்ல இருக்கிற பீப் சவுண்ட் மூலமா மேடம்க்கு வார்னிங் மெசேஜ் கொடுத்துரும் சார்.
பரவாயில்லையே, நம்ம கண்டுபிடிச்ச ப்ராடக்ட் இப்படி வீதி வீதியாக விற்கிற அளவுக்கு வந்திருக்கு.
என்னம்மா கதெல்லாம் விடுறீங்க? அது எப்படி லோ பிபி ஹை பிபி எல்லாம் இந்த வாட்ச் கண்டுபிடிக்கும்? அவங்களுக்கு வேற மெசேஜ் போகும்னு சொல்கிறீங்க.
போகும் சார்.
பரவாயில்லையே, இன்ட்ரெஸ்டிங்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறாளே.
சார், இப்போ நமக்கு சந்தோஷமோ இல்ல துக்கமோ உண்டாச்சுன்னா நம்மளோட பல்ஸ் ரேட்டு தான் முதல்ல டிஃபர் ஆகும்.
ம்.
அந்த மாதிரி இந்த வாட்ச்ல இருக்கிற ஒரு டிவைஸ் இந்த பல்ஸ் ரேட்டை ரீட் பண்ணும். அந்த பல்ஸ் ரேட் டேஞ்சரான ரீடிங்க்கு போச்சுன்னா உடனே இன்னொரு வாட்சுக்கு மெசேஜை கன்வே பண்ணும்.
ஓ.
அப்படிதான் சார் இன்னொரு பேருக்கு தகவலை பாஸ் பண்ணும்.
ம்.
ஏமா, வாட்ச் பல்ஸ் ரீட் பண்றது கூட ஓகே தான். ஆனா எப்படி தகவலை இன்னொரு வாட்சுக்கு பாஸ் பண்ணும்?
மேடம், மொபைல் ஒர்க் பண்ற மாதிரி தான் இதுவும். இதுக்குள்ள வந்து சிம் கார்டு மாதிரி ஒரு டிவைஸ் இருக்கு. அப்படிதான் மேடம் தகவலை பாஸ் பண்ணும்.
ம்.
அம்மா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
சார், இந்த உலகம் எப்பவுமே நியூ இன்வென்ஷனை தான் அலட்சியமா பார்க்கும். உலகம் உருண்டைன்னு சொன்ன கலீலியோவை புடிச்ச ஜெயில போட்ட உலகம் சார் இது. மனித உயிரை ரொம்ப நேசிக்கிற ஒருத்தரால தான் இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் கண்டுபிடிக்க முடியும்.
அடேங்கப்பா, பயங்கரமா சொல்றாளே, என்னமோ அவளே கண்டுபிடிச்ச மாதிரி.
ஏம்மா, எங்களுக்கு வேணாம்மா. நீ பாட்டுன்னு ஏதோ கதை சொல்லி எங்கள் தள்ள கட்ட பார்க்குற. ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அந்த டைமில் நான் உங்களை எங்கே போய் தேடுறது?
சார், நீங்க இன்னைக்கு வாங்கணும்னு அவசியம் இல்ல. இந்த ப்ராடக்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக தான் நான் இங்க நிக்கிறேன். உங்களுக்கு என்னைக்கு நம்பிக்கை வருதோ அன்னைக்கு வந்து வாங்கிக்கோங்க. போயிட்டு வாங்க சார்.
சரிம்மா.
சரி, நாமளே போய் என்னன்னு கேட்போம்.
அண்ணா, வாட்ச் பாக்குறீங்களா? புதுசு சார். வாட்ச் பாக்குறீங்களா sir? New product sir. Sir please sir, watch பாக்குறீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், அந்த ரெண்டு பேர்கிட்ட ஏதோ கதை சொல்லிட்டு இருந்தீங்களே, என்ன கதை?
ம். ஹலோ, நாங்க இங்க ஒன்றும் கதை சொல்றதுக்காக நிக்கல. எங்க ப்ராடக்ட்டை மக்களுக்கு ஜென்யூனா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நிக்கிறோம்.
ஆனா நீங்க ஜென்யூனா எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி தெரியலையே.
சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஹலோ, அதெல்லாம் நீங்க ஏன் கேக்குறீங்க?
ஆ, இல்லைங்க, கல்யாணமாகி நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் இந்த வாட்சை கட்டி சந்தோஷமா இருக்கிறப்பவும் துக்கமா இருக்கிறப்பவும் இந்த பல்ஸ் டிஃபரன்ஸ் வந்து அதெல்லாம் தெளிவா ஸ்டடி பண்ண மாதிரியே பேசுறீங்களே, அதனால கேட்டேன்.
ஹலோ, எல்லாமே நாங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கணும்ன்ற அவசியமே இல்ல. எங்க கம்பெனில இத ஸ்டடி பண்ணிருக்காங்க, இத ப்ரூவ் பண்ணிருக்காங்க, எங்களுக்கு இத ப்ராப்பரா ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் நாங்க பேசுறோம்.
சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கட்டுற வாட்ச்னு சொன்னீங்க, ஏன் இந்த லவ் பண்றவங்களாம் கட்டக்கூடாதா? அண்ணன் தங்கச்சி, அப்பா பொண்ணு, இந்த மாதிரி யாரும் கட்டக்கூடாதா?
இங்க பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிற யாரு வேணாலும் கட்டலாங்க.
ஆனா ஏன் அதெல்லாம் நீங்க சொல்லவே இல்லை?
அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதனால அவங்களுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ சொன்னேன். அதுவே அண்ணன் தங்கச்சிய பார்த்தா அவங்களுக்கு அவங்களோட இம்பார்ட்டன்ஸ சொல்வேன். ஆமா, இதெல்லாம் நீங்க ஏன் சார் கேக்குறீங்க? நீங்க என்ன வாங்க போறீங்களா?
ஐயோ சேச்சே, நான் எங்க வாங்க போறேன்? நீங்க ப்ராடக்டை கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரியே தெரியல, ஏதோ கதை வர்ற மாதிரி தெரியுது. ஏதோ சிம் கார்டு மாதிரி உள்ள இருக்குன்றீங்க, கலீலியோன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி கதை விடுறவங்கள நான் நம்ப மாட்டேன்.
சார், நீங்க வாங்கணும்னு கட்டாயம்லாம் இல்ல. என்னைக்காவது நீங்க நேசிக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், அன்னைக்கு உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட வேல்யூ தெரியும். அப்படி சக மனுஷங்களை நேசிக்கிற ஒருத்தரால கண்டுபிடிக்கப்பட்ட ப்ராடக்ட் தான் இது. நீங்க வாங்கலனாலும் பரவாயில்ல, ஆனா இப்படி ரோட்ல ஸ்டால் போட்டு சேல் பண்றவங்கள இலக்காரமா நினைக்காதீங்க. எங்களுக்குன்னு சுயமரியாதை இருக்கு. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க சார்.
பரவாயில்லையே, சுயமரியாதையும் நம்பிக்கையும் இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட தான் நம்ம ப்ராடக்ட் இருக்கு. ம் ம்.
மூஞ்ச பாரு.
டேய் சூர்யா, என்னடா சூர்யா?
பாசு.
ஆண்டவன் தப்பா நினைச்சிட்டாமா?
என்னடா?
ஏற்கனவே குழந்தைய அழிக்கிறதுக்கு பல வகையிலையும் முயற்சி பண்ணவதானே.
சூர்யா, சூர்யா.
அதனால இவனுக்கு எதுக்கு குழந்தை தப்பா முடிவு பண்ணிட்டாரேப்பா.
அம்மா, சாமி கிட்ட சொல்லுமா, நான் இப்ப அப்படி இல்லம்மா. எனக்கு குழந்தை வேணுமா, நல்லபடியா பார்த்துப்பா, ப்ளீஸ்மா சொல்லுமா, பார்த்துப்பா சொல்லுமா.
சூர்யா, இங்க பாரு, அழாதப்பா. சூர்யா, சூர்யா ப்ளீஸ் டா, கொஞ்சம் அமைதியாயிரு. இங்க பாரு, நடந்த எதுக்குமே புதுசா நம்ம காரணம் தேட முடியாது. இது எல்லாமே நம்ம தலையில ஏற்கனவே எழுதி வச்சிருக்கோம். இங்க பாரு, நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான பிரச்சனையே இந்த விஷயத்த எப்படி பவிக்கிட்ட நாம எடுத்து சொல்ல போறோங்கிறது தான். புரிஞ்சுக்கோ.
அண்ணே, நீ எந்த அளவுக்கு துடிக்கிறியோ அதே மாதிரிதான் நாங்களும் துடிக்கிறோம். ஆனா அம்மா சொல்ற மாதிரி அண்ணியையும் நம்ம பார்க்கணும்னு.
பாஸ், இப்பவும் சொல்றேன் பாஸ், தங்கச்சிக்கும் என் மருமக பிள்ளைக்கும் எதுவுமே ஆகாது பாஸ்.
ஆமாண்ணே,
அழாதடா.
எதுவும் ஆகாது.
பவிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்ல.
வாண்ணே. அண்ணே
வா வா.
வா வாண்ணே.
பவிமா, இப்போ வலி எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அத்தை. ஆனா எனக்கு அது பிரச்சனை இல்லை. குழந்தை எந்த அசைவுமே இல்லாம இருக்கே அத்தை. வழக்கமா எட்டி உதைக்கும்ல, அதுவும் இல்லை. அதான் ஏன்னு புரியல. டாக்டர் என்ன அத்தை சொன்னாங்க? ஐஸ்வர்யா, நீயும் போனல, டாக்டர் என்ன சொன்னாங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல தான் சொல்ல முடியுமா?
சின்ன தம்பி, உங்க தங்கச்சி கிட்ட எதையும் மறைக்க மாட்டீங்க தானே? நீங்க சொல்லுங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க?
சூர்யா, இங்க என்ன நடக்குது? ஏன் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? என் குழந்தைக்கு என்னாச்சு?
நான் பாவி பவித்ரா, நான் பாவி. நான் செஞ்ச பாவம் குழந்தை என் முகத்துல முழிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிடுச்சு. நம்ம குழந்தை உன் வயித்துல இல்ல பவித்ரா.
என்ன, குழந்தை இல்லையா? எனக்கு புரியல. என் குழந்தை இல்லையா? என் உயிரே இல்லாம போயிடுச்சா? என்ன சூர்யா சொல்ற?
பவி, இங்க பாரு, உணர்ச்சி வசப்படாத பவி, சொன்னா கேளு பவி. பவி, என்னமாச்சு?
தங்கச்சி.
பவி,
Doctor,
doctor, ஐயோ Pavi,
Doctor, doctor, doctor,
doctor, doctor,
ஐயோ டாக்டர், டாக்டர் சீக்கிரம் வாங்க.
doctor, doctor,
doctor, doctor,
என்னாச்சு?
வாங்க டாக்டர்.
doctor,
ஏன் இப்படி கத்துறீங்க?
ஐயோ,
என்னாச்சுன்னு பாருங்க.
என்னாச்சுமா பவித்ராக்கு?
நாங்க அப்படியே பேசிட்டு இருக்கும்போது உண்மையை சொல்லலான்னு நினைச்சோம். ஆனா பவி அப்படியே மயங்கிட்டா.
ஒரு நிமிஷம்.
ஏதோ ஆபத்து பாஸ்.
கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க டாக்டர்.
கொஞ்சம் பாருங்க.
என்னாச்சுன்னு தெரியலையேப்பா. பவி, என்னம்மா இது?
பவி,
என்னாச்சு?
நாங்களே இத மெதுவா சொல்லிருப்போம்ல, எல்லாரும் சேர்ந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆக்கிட்டீங்களே.
காம்ப்ளிகேட்டா?
நர்ஸ், இவங்கள உடனே ஆபரேஷன் தியேட்டருக்கு மாத்துங்க.
கொஞ்சம் பாருங்க.
ஐயோ
Okay doctor.
Operation theatre அம்மா, ஆபரேஷன் அம்மா.
பவி, பவி,
மிஸ்டர் சூர்யா,
சூர்யா,
ஆபரேஷனுக்கான எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு ஃபார்மாலிட்டி முடிஞ்சிட்டா டாக்டர் ஆபரேஷன் ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்க இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
இது என்னது?
ஒரு ஃபார்மாலிட்டிக்கு எல்லார்கிட்டயும் வாங்குறது தான். தைரியமா கையெழுத்து போடுங்க.
இதுல நான் எதுக்கு கையெழுத்து போடணும்? மா
ஒண்ணு இல்ல சூர்யா, நம்ம பவித்ராக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஆபரேஷன் இல்லையா? அது ஆபரேஷனால ஏதாவது அவளுக்கு ஆபத்து வருங்கிறது நமக்கு தெரியும்னு எழுதி வாங்குறாங்க.
மா,
அதுக்கு தாண்டா.
இப்போதான் வயித்துல இருக்க குழந்தை உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ பவித்ரா உயிருக்கு ஆபத்துனா எப்படிமா?
டேய் என்னடா இங்க பாரு, இது ஒண்ணு இல்லடா, சும்மா ஃபார்மாலிட்டி தான். இந்த மாதிரி பண்ற பெரிய ஆபரேஷனுக்கெல்லாம் எந்த ஹாஸ்பிட்டல்லையும் வாங்குற விஷயம்தான்.
மா
நீ ஒன்னும் பயப்படாத.
மா, பால்மாட்டி கூட இப்படி கையெழுத்து போட என் மனசு ஒத்துக்கலமா. குழந்தை இல்லைன்னு சொன்னதுமே என் பாதி உயிர் போயிடுச்சு. இவ்வளவு இல்லைன்னா
டேய் இல்லடா,
நான் அடுத்த நிமிஷமே போனதாமா.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஒன்னும் ஆகாதுடா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. ஆபரேஷனுக்கு டைம் ஆயிடுச்சுல, கொடுங்க.
மா
அவ நல்லபடியா வருவா, நீ போடு போடு குடு. ஒண்ணு இல்லடா, நீங்க கொடுத்துருங்க.
Thanks madam.
மா.
சூர்யா, ஒண்ணு இல்ல, கவலைப்படாத, போலாம் வா.
ஐஷுமா, இந்த ஆபரேஷன்ல என்ன பண்ணுவாங்க?
வயித்துல இருக்கிற குழந்தைய வெளியே எடுத்துருவாங்க சின்ன தம்பி.
7 மாசம் தானமா ஆகுது. அப்ப அந்த குழந்தைக்கு என்னமா ஆகும்?
குழந்தைதான் உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அதனால அண்ணிய மட்டும் காப்பாத்துறதுக்காக இந்த ஆபரேஷன்.
அப்ப அந்த குழந்தை ஐசுமா?
இருக்காது சின்ன தம்பி.
அண்ணா, அண்ணா, ஒரே ஒரு நிமிஷம்.
பவி.
அம்மா, இன்னும் ஒரே ஒரு தடவை அந்த ஸ்கேனை எடுத்து பாருங்கம்மா. உங்களை கையெடுத்து கும்பிடுறம்மா. இன்னும் ஒரே ஒரு தடவை அந்த ஸ்கேனை எடுத்து பார்க்க சொல்லுங்கம்மா.
இங்க பாருங்க ப்ளீஸ், ஏற்கனவே பேஷண்ட் சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க. ஆபரேஷனுக்கு டைம் ஆகுது. ஆள் ஆளுக்கு டிலே பண்ணாதீங்க.
அம்மா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா. என் தங்கச்சிமாவுக்கு ஒண்ணு ஆகாது, என் மருமகளுக்கும் ஒண்ணு ஆகாதுன்னு என் மனசு சொல்லுதுமா. தயவு செஞ்சு ஒரே ஒரு தடவை அந்த ஸ்கேனை எடுக்க சொல்லுங்கம்மா.
இவர் ஏன் இன்னும் இவ்ளோ இன்னசென்ட்டா இருக்காரு? தயவு செஞ்சு அவரை வெளியில போக சொல்லுங்க.
சின்ன தம்பி ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இரு.
ஏன் நான் பேசுறது யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? தங்கச்சி மாவுக்கும் என் மருமகனுக்கும் ஒண்ணுமே ஆகாது. என் தங்கச்சி எதுவும் பண்ணாதீங்க.
முதல்ல அவரை வெளியே அனுப்புங்க.
தங்கச்சிமா, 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 தங்கச்சிமா. பாஸ், நீங்க சொல்லுங்க பாஸ். நீங்க சொன்ன அவங்க கேட்பாங்க பாஸ். அவங்கள நிறுத்த சொல்லுங்க பாஸ். இன்னும் ஒரே ஒரு தடவை செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க பாஸ்.